ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியத்தை குறித்து நீங்கள் அழுது கொண்டிருக்கலாம். அந்த காரியம் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை செய்கிறதாய் காணப்பட போகிறது. அந்த அற்புதங்களை செய்யும்படியாக அவர் இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிறார். ஏன்னா நம்முடைய ஆண்டவர் நம்முடைய கண்ணீரை காண்கிறவராய் இருக்கிறார். நம்முடைய கதறலை அவர் கேட்கிறவராய் இருக்கிறார். எந்த காரியத்திற்காய் நீ அழுது கொண்டிருக்கிறாயோ அந்த காரியத்திலே ஒரு அற்புதம் நடைபெறப் போகிறது. வாசிக்கிறேன் கேளுங்க. 2 ராஜாக்கள் 20ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தின் பின்பகுதி. உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன். இங்கே பார்க்குற உன் கண்ணீரை கண்டேன், உன் விண்ணப்பத்தை கேட்டேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். உங்களுடைய கண்ணீரை அவர் காண்கிற தேவனாய் இருக்கிறார். உங்களை எசேக்கியேல் ராஜாவுடைய வாழ்க்கையில கூட நீங்க பார்க்கும்போது ஆண்டவர் அவருடைய விண்ணப்பத்தையும் கண்ணீரையும் அவர் பார்க்கிறார். அவர் கண்ணீரை கண்டேன் என்று சொல்லி அவன் அழுது கொண்டிருந்த காரியத்திலே ஒரு அற்புதம் அங்கு நடைபெற்றதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே நீங்க எந்த காரியத்திற்காய் அழுகிறீர்களோ அந்த காரியத்திலே ஒரு அற்புதத்தை தேவன் செயல்படுத்த போகிறார். சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லைன்னு அழுதுகிட்டு இருக்கீங்களா? வியாதியின் பிடியில அழுது கொண்டு இருக்கீங்களா? கடன் பிரச்சனையில நீங்க அழுது கொண்டு இருக்கீங்களா? ஏதோ ஒரு காரியத்துல நீங்க அழுது கொண்டு இருக்கலாம். அந்த காரியத்திலே தேவன் அற்புதத்தை செய்து உங்களை வழிநடத்த போகிறார். ஏன் கலங்குறீங்க? நீங்க கலங்குற எந்த காரியமும் சம்பவிக்காது. நான் உன்னோடு கூட இருந்து உன்னை பலப்படுத்துவேன் என்று சொன்னவர் இந்த நாள்ல உங்க கூட இருந்து அவர் உங்களை பலப்படுத்தி ஆசீர்வதிக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். நீங்க கலங்குற எந்த காரியமும் நடக்காது. உங்களுடைய கண்ணீரையும் விண்ணப்பத்தையும் கேட்டவர் இந்த நாட்களில் அற்புதத்தை செய்து உங்களை கனப்படுத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே, இந்த நாளிலே உம்முடைய பிரசன்னத்தின் ஆளுகையை நம்முடைய பிள்ளைகளை மூடுவீராக. உடைய கண்ணீரை கண்டேன் என்று சொன்னவர் இந்த நாள் நம்முடைய பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைத்து அவர்களை கரம் பிடித்து வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிற இயேசப்பா. இந்த நாளில் ஆண்டவர்கள் படுகிற வேதனைகள் துக்கங்கள் அனைத்தும் இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரை மாறி போவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இப்போதே ஒரு அற்புதம் நடைபெறட்டும். இந்த நாளிலும் பிறந்த நாளை திருநாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிற இயேசப்பா. இந்த நாளில் உன் விண்ணப்பத்தை கேட்டேன் என்று சொன்ன வார்த்தையின்படி அவர்கள் என்னென்ன காரியத்திற்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியத்திலே ஆண்டவரின் பதிலை கட்டளையிடுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.